திமுக கூட்டை விட்டு பறக்குதா காங்கிரஸ்? விஜய் பக்கம் சாயும் கதர்கள். இன்று ராகுல் காந்தி முடிவு. தமிழ்நாட்டில் இன்னும் சில மாதங்களில் நடைபெறவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வருகிறது. குறிப்பாக கூட்டணி அரசியல் மீதான விவாதங்கள் முன்னணி கட்சிகளுக்குள் மட்டுமின்றி புதிய அரசியல் அணிகளையும் மையமாக கொண்டு தீவிரமாக நடந்து வருகிறது. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சி யாருடன் கூட்டணி என்பதை இன்றைய தினம் ஆலோசிக்க உள்ளது. ராகுல் காந்தி இந்த ஆலோசனையை மேற்கொள்வதால் திமுக கூட்டணியும் அதிக ஆர்வத்துடன் இந்த கூட்டத்தை எதிர்நோக்கியுள்ளது. திமுக மற்றும் அதிமுக தலைமையிலான கூட்டணிகளை பலப்படுத்த இரு கட்சிகளும் முழு வேகத்தில் செயல்பட்டு வரும் நிலையில் புதிய அரசியல் கட்சியாக முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலை சந்திக்கவிருக்கும் தவெகவும் முக்கிய இடத்தை பிடிக்க போராடி வருகிறது. விஜய் தலைமையிலான தவெக ஆரம்பத்திலேயே தனித்த அடையாளத்துடன் அரசியல் களத்தில் இறங்கினாலும் கூட்டணி அரசியல் தவிர்க்க முடியாததாக மாறியுள்ள சூழலில் பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த சூழலில் நீண்ட காலமாக திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து வரும் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடுதான் தற்போது அரசியல் வட்டாரங்களில் அதிக விவாதத்துக்கு உள்ளாகி வருகிறது. காரணம், சமீப காலமாக காங்கிரஸ் தலைவர்கள், குறிப்பாக ராகுல் காந்தி விஜய்க்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்து வருவது கவனிக்கத்தக்கது. மேலும் தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற கருத்து தமிழக காங்கிரஸ் கட்சிக்குள் ஒரு தரப்பினரால் வலியுறுத்தப்பட்டும் வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஜனநாயகன் படத்தின் சென்சார் விவகாரமானது அரசியல் ரீதியாக பெரிதாக பேசப்பட்டது. தயாரிப்பு நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டை விசாரிக்க மறுத்த போதும் அந்த விவகாரத்தில் விஜய்க்கு ஆதரவாக காங்கிரஸ் தரப்பில் கருத்துகள் வெளியிடப்பட்டன. இதுவே தவெக காங்கிரஸ் கூட்டணி குறித்த யூகங்களுக்கு மேலும் வலுவை சேர்த்தது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அரசியல் சக்தியாக இருந்த காங்கிரஸ் கடந்த 60 ஆண்டுகளில் படிப்படியாக பலமிழந்துள்ள நிலையில் மீண்டும் கட்சியை வலுப்படுத்த சரியான தருணம் இதுதான் என காங்கிரஸ் தேர்தல் பொறுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி ஏற்கனவே கூறியிருந்தார். அதனால்தான் தவெக போன்ற புதிய அரசியல் சக்தியுடன் கூட்டணி அமைப்பது காங்கிரசுக்கு அரசியல் ரீதியாக பலமாக அமையக்கூடும் என்ற கருத்தும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் டெல்லியில் இன்று ராகுல் காந்தி தலைமையில் நடைபெறவுள்ள தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்திரா பவனில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, ராகுல் காந்தி, தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர், முன்னாள் மாநில தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். 2026 தேர்தலுக்கான கூட்டணி, தொகுதி பங்கீடு, அதிகார பங்கு போன்ற விவகாரங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியில் தற்போது தொடர்ந்தாலும் அதிக தொகுதிகள், ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி போன்ற கோரிக்கைகளை காங்கிரஸ் முன்வைத்து வருகிறது.
ஆனால் இந்த கோரிக்கைகளை திமுக தலைமையகம் இதுவரை திட்டவட்டமாக நிராகரித்து வருகிறது. இதனால் இரண்டு கட்சிகளுக்கு இடையே இடைவெளி அதிகரித்து வருவதாகவும் கருதப்படுகிறது. இதற்கெல்லாம் இன்றைய தினம் ஒரு முடிவு கிடைத்துவிடும் என்றே தெரிகிறது. அந்த வகையில் திமுகவுடன் கூட்டணி தொடருமா அல்லது தவெக பக்கம் திரும்புமா என்ற கேள்விக்கு விடை காணும் முக்கிய தருணமாக டெல்லியில் நடைபெறும் இன்றைய ஆலோசனைக் கூட்டம் அரசியல் வட்டாரங்களில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.